காவல் ஆணையத்தின் பரிந்துரையை அரசு உடனே செயல்படுத்தி காவலர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் என அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இந்தியாவின் பெரும்பான்மையான மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் காவலர்களுக்கு மிக குறைவான ஊதியம் மட்டும்தான் வழங்கப்படுகிறது என்றும் இந்த முரண்பாட்டை உடனடியாக களைய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மத்திய காவல் படைகள் மற்றும் பிற மாநிலங்களின் காவலர்களுடன் ஒப்பிடும்போது தமிழ்நாட்டில் காவலர்களுக்கு மிக குறைந்த ஊதியம் மட்டும்தான் வழங்கப்படுகிறது என்றும் அதை உடனடியாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும் தமிழக அரசால் அமைக்கப்பட்ட ஐந்தாவது காவல் ஆணையம் பரிந்துரைத்திருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். ஆணையத்தின் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டு ஐம்பது நாட்களுக்கும் மேல் ஆகும் நிலையில் அதன் பரிந்துரைகளை செயல்படுத்த தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காதது கண்டிக்கத்தக்கது என்றும் சாடியுள்ளார். தமிழ்நாடு காவல்துறையில் மேற்கொள்ளப்பட வேண்டிய சீர்திருத்தங்கள் குறித்து அரசுக்கு பரிந்துரை வழங்குவதற்காக கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி பதினாறாம் நாள் சென்னை உயர்நீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற நீதிபதி சி டி செல்வம் தலைமையில் ஐந்தாம் காவல் ஆணையம் அமைக்கப்பட்டிருந்தது. அதன்பின் மூன்று ஆண்டுகள் நிறைவடைந்துவிட்ட நிலையில் கடந்த ஜனவரி மாதம் மூன்றாம் தேதிதான் ஆணையத்தின் அறிக்கை தமிழக அரசிடம் தாக்கல் செய்யப்பட்டது. மத்திய காவல்படை, பிற மாநில காவல் படைகள் ஆகியவற்றுடன் ஒப்பிடும்போது தமிழ்நாட்டில் மிகக் குறைவாக இரண்டாம் நிலை காவலர்களுக்கு அடிப்படை ஊதியமாக ரூபாய் பதினெட்டாயிரத்து இருநூறில் இருந்து ரூபாய் ஐம்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் மட்டுமே வழங்கப்படுகிறது. இதை குறைந்தபட்சம் ரூபாய் இருபத்தோராயிரத்து எழுநூறில் இருந்து அறுபத்தொன்பதாயிரத்து நூறு என்ற நிலைக்கு உயர்த்த வேண்டும். காவலர் தேர்வின் போது ஒன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு மட்டும்தான் தமிழ் வழியில் படித்தவர்களுக்கான இருபது விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும். காவலர்களின் மன அழுத்தத்தை போக்குவதற்கான காவலர் நலத்திட்டம் தொடர்ந்து செயல்படுத்தப்பட வேண்டும் என்பன உள்ளிட்ட பரிந்துரைகளை காவல் ஆணையம் வழங்கியுள்ளது. அவை அனைத்தும் மிகவும் நியாயமான பரிந்துரைகளாகும். காவல் ஆணையத்தின் அறிக்கை கடந்த ஜனவரி மூன்றாம் நாள் அரசிடம் தாக்கல் செய்யப்பட்டது. அதன்பின் இன்று வரை ஐம்பத்து நான்கு நாட்கள் நிறைவடைந்துவிட்டன. காவல் ஆணையத்தின் பரிந்துரைகளை செயல்படுத்துவது குறித்து இந்த கால இடைவெளியில் உறுதியான மற்றும் தெளிவான முடிவுகளை தமிழக அரசு எடுத்திருக்க வேண்டும். ஆனால் ஆணையத்தின் அறிக்கையை பரிசீலனைக்கு கூட தமிழக அரசு இன்னும் எடுத்துக் கொள்ளவில்லை. காவல்துறையினரின் நலனில் தமிழக அரசுக்கு அக்கறை இல்லை என்பதையே இது காட்டுகிறது. தமிழ்நாட்டில் ஐந்தாம் காவல் ஆணையம் அமைக்கப்பட்ட போது அதன் பதவிக்காலம் ஆறு மாதங்கள் என்றுதான் அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அடுத்தடுத்து கால நீட்டிப்பு வழங்கப்பட்டு மூன்றாம் ஆண்டு நிறைவடையப் போகும் தருணத்தில்தான் ஆணையத்தின் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. காவல் ஆணையம் அதன் அறிக்கையை தாக்கல் செய்வதற்கே இரண்டரை ஆண்டுகள் தாமதமாகிவிட்ட நிலையில் அதன் பரிந்துரைகளை செயல்படுத்துவதில் தமிழக அரசு ஆர்வம் காட்ட வேண்டும். ஆனால் தமிழக அரசோ ஆணையத்தின் அறிக்கையை கிடப்பில் போடுவதற்குத்தான் ஆர்வம் காட்டுகிறது. அப்படியானால் ஐந்தாம் காவல் ஆணையம் எதற்காக அமைக்கப்பட்டிருக்க வேண்டும்? இது காவலர்களுக்கு இழைக்கப்படும் நம்பிக்கை துரோகம் இல்லையா?
இந்தியாவின் சிறந்த காவல்துறை தமிழக காவல்துறைதான் என்று தமிழக அரசு மார்த்தட்டிக் கொள்கிறது. ஆனால் இந்தியாவின் பெரும்பான்மையான மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் காவலர்களுக்கு மிக குறைவான ஊதியம் மட்டும்தான் வழங்கப்படுகிறது. தமிழக காவல்துறையை மிகச் சிறப்பாக பராமரிக்கிறோம் என்ற பொய்யான தோற்றத்தை ஏற்படுத்தி வரும் தமிழ்நாடு அரசு அதற்காக தலைகுனிய வேண்டும். இனியும் வெற்று வசனங்களை பேசிக்கொண்டு இருக்காமல் காவலர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட காவல் ஆணையத்தின் பரிந்துரைகளை தமிழக அரசு உடனடியாக செயல்படுத்த வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.